நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த வீடியோவை நீங்க சிரிக்காம பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். ஆமா, உண்மையிலே தான் சொல்றேன். நீங்க நீங்க உள்ளபடியே சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க இந்த வீடியோ சிரிக்காம பாத்துருங்க. முடிஞ்சா யாரெல்லாம் சிரிக்காம பாத்தீங்கன்னு கீழே கமெண்ட் போடணும். ஓகே,
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
பஸ்ல போறவங்க, ட்ரெயின்ல போறவங்க எல்லாம் பாத்துறாதீங்க, வீட்டுல போய் பாருங்க. ஏன்னா உங்களை அறியாம உங்களுக்கு சிரிப்பு வரும். அப்புறம் பக்கத்துல இருக்கவங்க வித்தியாசமா உங்களை பார்ப்பாங்க. காமெடிக்கு நீங்க ரெடியா?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஊரெல்லாம் உன்னை கண்டு உன்னோடு காதல் சொல்லி.
தம்பி தம்பி தம்பி, கருப்பு சட்டை என்ன முடிவா? அவங்க பெண்கள் அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க. நம்ம நம்ம தோழர்கள் தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்றாங்க. பாவம், அவங்களுக்கு இடம் கொடு.
இல்ல புரியல.
தெரியல உனக்கு? தெரியலையே. சத்தியமா தெரியலையா?
ஐயோ சத்தியமா தெரியலையே.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
புருஷ், அன்னைக்கு உனக்கா ரவுடியை துரத்திட்டு போன என் முதலாளி என்ன நான் கவலைப்பட்டியாமா? ரெண்டு மாசம் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு இன்னைக்கு தாமா வந்திருக்காரு. பியூ பாயிண்ட்ல இருக்காரு. அந்த கொடுமை நீனே போய் பாருமா.
என்ன ரெண்டு கையும் காணோம்?
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
அமைச்சர் வேலுமதி அமைச்சர் வேலுமதி வேலுமதி வேலுமணி மீதான புகாரை யாரை வச்சு விசாரிக்கலாம்? பல்வி கல் பல்வி கல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒளிவு மறைவற்ற டெண்டர் சட்டத்தின் கீழ் புதிய tender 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 புதிய டெண்டரை கோர நான் இந்த அமைச்சரவையை criminal cabinet criminal cabinet criminal cabinet திடீர்னு திமுகவில திடீர்னு அதிமுகவிலேயே மீண்டும் பன்னீர்செல்வம் இணைஞ்சிட்டாரு. அதனால நான் தங்க தமிழ் தமிழ்ச்செல்வனையும் தங்க தமிழ் தமிழ்ச்செல்வனையும் கம்ம ராமகிருஷ்ணனையும்
பதினான்காம் தேதி தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளாக இருந்தாலும் தமிழ் திருநாளாக இருந்தாலும்
ரெண்டும் ஒண்ணுதானடா, குழப்பறீங்களேடா.
பதினான்காம் தேதி தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளாக இருந்தாலும் தமிழ் திருநாளாக இருந்தாலும் தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும்
ஐயோ, ரொம்ப குழப்புறீங்களே ஐயா.
பொருள் வாங்கலாமா வேண்டாமா என்று யோசிக்கிறீங்க. அவன் பத்து ரூபான்னு சொல்லுவான்.
பத்து ரூபாயா?
நீங்க உடனே பத்து ரூபா எடுத்து கொடுத்துருவீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அவன் இடத்துல கொஞ்சம் பேரம் பேசுவீங்க. அஞ்சு ரூபான்னு கேட்பீங்க.
அஞ்சு ரூபாய்
அதெல்லாம் முடியாதுமா, ஒன்பது ரூபா தரேன்னு சொல்லுவான்.
ஒன்பது ரூபாயா?
வேணா ஆறு ரூபா தரேன்னு.
ஆறு ரூபாய்.
அவன் எட்டுக்கு வருவான்.
எட்டு ரூபா.
நீங்க ஏழுக்கு போவீங்க. பேரம் பேசி முடிச்சிருவீங்க.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா? இவ்வளவு சிந்திச்சுக்கிட்டு தானே இந்த பயப்புள்ள இந்த வயத்துல கடந்திருக்கா.
இந்த கொஞ்ச காலத்துல இந்த ஆளு இங்க போயிருவான், இவன் இங்க வந்துருவான் பெரிய இடத்துக்கு. அதுக்கப்புறம் இவன் மையன் இங்க இருப்பான், இவன் இங்க போயிருவான், இவரு இங்க வந்துருவாரு. இந்த கீழே கிடக்குற யாருமே இந்த பாதி காலாண்டுக்கு மேல போக முடியாதுல்ல.
வணக்கம், நான் stalin பேசுறேன். யார் பேசுறீங்க? உங்க பேர் என்ன?
நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
சிஎம் பேசுறேன்.
இவ்வளவு நாளா பத்திரிக்கை மூலியமா வந்து கரைச்சல் பண்ணிக்கிந்த, இப்ப போனுக்குள்ள கூடியும் வர ஆரம்பிச்சிட்டியா?
சரி, நான் யார் பேச தெரியல உங்களுக்கு?
பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா?
என்ன கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
விடிய விடிய நாலு புள்ள அடிச்சிருக்கேன், ஜானி மாதிரி சப்புன்னு கிடக்கு. வெறும் டூப்ளிகேட் சரக்கு போட்டு ஊரை ஏமாத்திட்டீங்கயா.
இதுல ஒண்ணு என்ன வேடிக்கைன்னா, திருவண்ணாமலையில அந்த பெட்டி வச்சு அதுல போட்ட ஒரு மனுவை எடுத்து படிக்கிறார் stalin. அந்த காட்சி போடுங்கப்பா, மக்கள் பார்க்கட்டும்.
கணவருக்கும் கறவை மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம திருவண்ணாமலை மாவட்டத்துல இவர் பேசினதுதான் டாப்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஆம்பளை ஒருத்தர் கறவை மாடு கேட்டு விண்ணப்பிச்சிருக்கார். ஒரு சகோதரி கணவரை மீட்டு தரணும்னு கோரிக்கை வச்சதா இவர் சொல்ல,
அடுத்து திருமலை கீழ்பெண்ணாத்தூர் திருமலை, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
ஒரு மனுவே கொடுத்துருக்காங்க, ஒரு பெரிய மனு கொடுத்துருக்காங்க. சகோதரி அவங்க, சகோதரி திருமலை பேசுவாங்க. சகோதரி திருமலை பேசுவாங்க.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
திருமலை திருமலை திருமலை.
சகோதரி அவங்க ஆ சொல்லுங்க, பேசுங்க பேசுங்க.
ஐயோ, அங்க பாத்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது. அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போய். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
ஏங்க, அவ கரை மாடு கேட்கிறாரு, தன் கணவரை காணவில்லை கண்டுபிடித்து கொடுன்னு அப்படின்னு மனுவில் எழுதி சொல்றார். இவர்கிட்ட மனு போட்டா இந்த மனுவுக்கு தீர்வு காண முடியுமா?
சரி, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
இவரு இந்தியாவை காக்க அழைக்கிறாராம். இங்கேயே குப்பை கொட்ட முடியல, இவர் போய் டெல்லிக்கு போய் இவர் தலைமை தாங்கி நடத்துறாராம்.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய், பெத்த அப்பனே சொல்லிட்டேன், டவுட் கிளியர் ஆயிருச்சுல, கிளம்புடா. யோ, எப்படியா டவுட் கிளியர் ஆகும்? சொன்னா தானே டவுட் கிளியர் ஆகும். எதுக்குயா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி.
அவர் அப்படியே வெயிட் தூக்கி தூக்கி காட்டுறாரு. இந்திய சார்பில் உலக அளவில் அவருக்கு இந்த பளு தூக்கு போட்டியில் கூட அவர் விட்டலாம்.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
அதை எதுக்குப்பா டிவியில போடுற பத்திரிகையில் வருது? எதுக்கு டிவிலையும் பத்திரிகையிலும் வருது?
நக்கல்யா அவனுக்கு.
மக்களுக்கான பணிகள், மக்களுக்கான போராட்ட குரல்கள், இதெல்லாம் ஏதாவது கொடுக்கறதுக்கு ஐடியா இருக்கா?
எங்களை செருப்பால் அடிச்சா கூட நாங்க எந்த இதையும் செய்ய மாட்டோம், என்ன வேணா பண்ணுங்க.
அண்ணா, அதுக்கப்புறம் கலைஞர், இவங்கெல்லாம் வகிச்ச அந்த திமுகவினுடைய தலைவர் பதவியை இப்ப நீங்க வகிக்கிறீங்க.
இதை விட கேவலம், இதை விட வெக்கம், இதை விட அவமானம் தமிழ்நாட்டுக்கு வேற என்ன ஒண்ணு சொல்லுங்க.
இத இவ்வளவு ஓப்பனா சொல்லியிருக்காரா சார்? விஷால் தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவரானதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஒரு அரசியல் ஞானி, அவருக்கெல்லாம் போய் நான் விளக்கம் கேட்க முடியாது.
பேஸ்புக், ட்விட்டர், சமூக வலைதளங்கள் எல்லாம் உங்களை, உங்க குடும்பத்தை, உங்க கட்சியெல்லாம் மீம்ஸ் போட்டு செய்யறாங்களே.
ஆத்திரத்தினுடைய ஒரு கோபத்தினுடைய விளிம்புல இருக்கிறாங்க, எதை வேணாலும் செய்வாங்க. அதுக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
கரெக்ட் தான். ஆனா இப்படி வலிக்காத மாதிரியே எவ்வளவு நாள் இருக்குது?
வெளியில காயம் இல்ல, உள்காயம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. அது தெரியுது, ஏன்னா வலிகள் தெரியுது தெரியுது.
ஆனா நாங்க அப்படி இல்ல சார், நாங்க உங்களுக்கு செய்யறதே இல்ல.
இல்ல உங்களன்னு சொல்ல, பொதுவா எல்லாரையும் சொல்றேன்
சார். திடீர்னு மெரினா போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, நீங்க கொண்டு வந்த மீத்தேன் கேஸ் திட்டத்தை நீங்களே எதிர்க்கிறீங்க, அப்புறம் பார்த்தா திடீர்னு விவசாயிகளுக்கு குரல் கொடுக்குறீங்க. என்ன சார் இதெல்லாம்?
அதெல்லாம் ட்ரிக்ல வேணா பண்ணலாம்.
கருணாநிதி அவர்களுடைய மறைந்த நினைவிடத்துல போய் காலையில ஆறு மணிக்கு சுப்பிரபாதம் பாடுறாங்க.
ஆரம்பிக்கிறீங்களா?
ஏ ஆறரை மணிக்கு காப்பி வைக்கிறாங்க சார். அதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? பகுத்தறிவுவாதிகள் முரசொலி பேப்பர் வச்சிருக்காங்க சார். சார் என்னையான்னு கேட்டா தலைவர் எந்திரிச்சு தலையங்கம் பக்கம் படிப்பாருங்கிறான். எவ்வளவு பெரிய பகுத்தறிவுவாதிகள் நினைச்சு புல்லரிச்சு போச்சு. அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு வந்து தயிர் வடையெல்லாம் வச்சுட்டு அண்ணன் ஏவா வேலு ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா அப்படின்னு ஒரு பாட்டு பாடி.
இவ கோயிலே திட்டு போகாதுன்ட்டு வெளியே இழுத்துட்டு வந்து கடைசியா கோயில இருந்து கூட்டிட்டு வந்து பாரு, சிவன் கோயில இருந்து நேரா வர, திருச்செந்தூர் பழனியிலிருந்து நேரா வர, இங்க வர கடற்கரைக்கு வர வந்து புதகுழியில ஐயா கட்டை அடிச்சு பாடிக்கிட்டு இருக்க, பஜனை பாடிட்டு இருக்க. எது புதகுழியில கோயிலிருந்து கூட்டி வந்து சமாதியை கும்பிட விட்டாதான் பகுத்தறிவு.
திராவிட திராவிட இயக்கத்தினுடைய பகுத்தறிவு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.